இன்றைக்கி நம்மளோட சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஆண்கள் மாதம் எத்தனை முறை விந்தணுக்களை வெளியேற்றினால் புற்றுநோய் வராது, இதை பற்றி தான் இந்த வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
ஆண்கள் அடிக்கடி தங்கள் விந்தணுக்களை வெளியேற்றுவதன் மூலம் புரோஸ்டேட் புற்றுநோயின் அபாயம் குறையுமாம். ஆஸ்திரேலியா ஆய்வு ஒன்றில் ஆண்கள் மாதத்திற்கு 21 முறை விந்தணுக்களை வெளியேற்றுவதன் மூலம் புற்றுநோயின் அபாயம் குறைவதாக இருப்பது என கண்டறியப்பட்டுள்ளது. எனவே அடிக்கடி உடலில் ஈடுபடும் ஆண்களுக்கு புரோஸ்டேட் புற்றுநோய் தாக்கத்தின் அபாயம் குறையும். மேலும் ஆண்கள் தினமும் உடலில் ஈடுபட்டால் அவர்களுக்கு மேலும் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக, ஆண்கள் டெய்லி உடலில் ஈடுபடுவது அவர்களது உடற்பயிற்சி செய்வதற்கு சமம். மேலும் இது ஒரு சிறந்த மன அழுத்த நிவாரணி. அதிகமான வேலைப்பளு காரணமாக மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய தம்பதிகள் ஆணும் சரி பெண்ணும் சரி உடலுறவில் ஈடுபட்டால் அவர்களுக்கு இது ஒரு மன நிவாரணியாக இருக்கும். மூன்றாவது, ஆண்களின் உடம்பில் இருக்கக்கூடிய இரத்த அழுத்தத்தை இது சரி செய்யும். மேலும் பிறப்புறுப்பில் இரத்த ஓட்டம் அதிகமாக இருக்க காரணத்தினால் வயதான பிறகு அவர்களுக்கு விரைப்புத்தன்மை கோளாறு ஏற்படாது. மேலும் வலிமையான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை உருவாக்கும். தினமும் உடலில் ஈடுபடக்கூடிய தம்பதிகள் எளிதாக நோய் தொற்று நோயால் எந்தவித நோயால் பாதிக்கப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு உடம்பில் இயற்கையாகவே இம்யூன் சிஸ்டம் அதிகமாகும், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். மேலும் அவர்கள் அதிக வயது வரை இளமையாகவே இருக்க முடியும். இதயம் சம்பந்தமான கோளாறுகள் அவருக்கு வராது. உடலில் ஈடுபட்டு அதன் பிறகு தூங்கும்போது அதிகமான தூக்கம், அதாவது தூக்க மாத்திரை எடுத்துக்கொண்டால் எந்த அளவுக்கு உணர்ச்சியற்ற தூங்குவோமோ அதே போல உடலில் ஈடுபட்டால் நாம் உணர்ச்சியற்று அதிக நேரம் என்ன நடக்கிறது, நமக்கு சுற்றி என்ன நடக்கிறது என்று கூட தெரியாத அளவுக்கு நம்மால் தூங்க முடியும். இது மூலம் நம்மளுடைய ஆயுள் அதிகரிக்கும். மேலும் உடலில் ஈடுபடுவதால் நம்முடைய இடுப்பு தசைகளும் வலுப்பெறும். ஆரோக்கியமான விந்தணுக்களும் தினமும் உற்பத்தி ஆவதால் எந்தவித பெண்ணோட உடலுறவு கொண்டாலும் அந்த பெண் எளிதாக கர்ப்பமடைய முடியும். அதாவது கருத்தரிக்க விரும்பும் தம்பதிகள் அடிக்கடி உடலில் ஈடுபட்டால் விந்தணுவின் அடர்த்தி அதிகரித்து விரைவில் கருத்தரிக்கலாம். இதற்கு காரணம் அடிக்கடி உடலில் ஈடுபடுவதால் பழைய விந்தணுக்கள் வெளியேற்றப்பட்டு புதிய விந்தணுக்கள் உற்பத்தி செய்யப்படும். இதன் விளைவாக விரைவில் கருத்தரிக்க முடியும்.